Jahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, கடந்த பகுதியில ஆண்டவரோடு இணைந்த வாழ்க்கை வாழும்போது தாம் செய்ய போகிறத தேவ பிள்ளைகளுக்கு மறைக்காமல் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறவராய் காணப்படுகிறார்னு பார்த்தோம். அடுத்ததாக ஆதியாகமம் பதினெட்டு பத்தொன்பதுல பார்க்கும்போது இந்த வசனத்தின்படி ஆண்டவர் தேவ பிள்ளைய நம்புறாங்க. இங்க ஆபிரகாமை கூட அவர் கர்த்தரின் நீதி நியாயங்களை விட்டு விலக மாட்டார். அடுத்ததாக தனது பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் கர்த்தரின் வழியை காத்து நடக்கும்படி கட்டளையிடுவார் என்பதை ஆண்டவர் தான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நமது வழிகள் எப்படி இருக்கு? எனது பிள்ளைகள் வழி விலக மாட்டாங்க என்ற நம்பிக்கைய நாம ஆண்டவருக்கு கொடுக்கும் நபராக செயல்படுறோமா? இல்ல சின்ன சின்ன தடுமாற்றங்கள், உலக இச்சைகள், உலக ஆசைகள்ல நமது இதயம் விழுந்து போகிறதா? இதுதானே, இது தப்பில்ல அப்படி நினைக்கிறீங்களா? நாம சரி என்று நினைக்கிற எவ்வளவு காரியங்கள் அவர் முன்பாக சரியாக இல்லை என்பதுதான் உண்மை. எல்லா இடத்திலும் நமது சுயமும் நமது ஆசைகளும் தான் வெளிப்படுது. நமது பார்வை வேற, ஆண்டவரின் பார்வை வேற. சில நேரங்கள்ல நாம எதிர்பார்க்கறதை விட ஆண்டவர் நமக்கு அதிகமான சில ஆசீர்வாதங்களை தர விரும்புவாங்க. ஆனால் நமது இந்த உலக பிரகாரமான பார்வையினால நாம அவருக்கு சித்தம் இல்லாதது தேர்ந்தெடுத்து குறைந்த ஆசீர்வாதத்தை பெறுகிறோம். எதையும் அவர் சித்தப்படி கேளுங்க. அவர் விருப்பப்படி வாழ்கிற நபராக அவர் மேல முழு விசுவாசம் வைக்கிற இந்த ஆபிரகாமை போல நாமும் வாழ முடியும். புரிஞ்சுதா? கண்டிப்பா முடியும். அப்படி வாழும்போது அவர் நம்பிக்கைக்குரிய நபராக நாமும் மாறலாம். இன்றிலிருந்து ஜெபிங்க, ஆண்டவரே உங்க நம்பிக்கைக்குரிய பிள்ளையாக நான் வாழணும், என்னை நம்புங்க என்று ஜெபிக்க ஆரம்பிங்க. ஜெபிக்கிறது மட்டுமல்ல, ஆபிரகாமை போல அவர் நம்பிக்கைக்குரிய நபராக அனைத்து காரியங்களும் நீங்க மாறுங்க. உங்க செயல்பாடுகள், கிரியைகள், நீங்க வசனத்தை கை கொள்ளுதுன்னு ஒவ்வொரு காரியங்களையும் உங்களை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க மாற்ற ஆரம்பிங்க. ஆண்டவர் உங்களோடும் பேசுவாங்க, ஒவ்வொரு காரியமும் கற்று தருவாங்க. சரியா? இந்த பகுதி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.